Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மரபு தொடரினுடைய அடுத்த பார்ட். ஸோ ஊன் கொட்டுறது அப்படின்னா என்ன அர்த்தம்? சத்தம் இல்லாம ஊன் கொட்டிக்கிட்டே இரு அப்படின்னா சம்மதிக்கிறது அல்லது ஒப்புக்கொள்ளல். உயிர் விடுறது அப்படின்னா மிக பாடுபடுறது, இறந்து போகிறது. உயிரை விடுறேன் பிள்ளை அப்படின்னா என்ன அர்த்தம்? ரொம்ப பாடுபடுறதுன்னு அர்த்தம். உரித்து வைத்தல் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படியே உரிச்சு வச்சிருக்கேன், வெளிப்படையா தெரியுது அப்படின்னு அர்த்தம். வெளிப்படுத்தி வைத்தல் அல்லது அதுக்கு ஈக்குவலா நேர் ஒப்பாதல். இது ரொம்ப முக்கியமானது. இந்த மாதிரியான இணை பொருட்களை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. நேர் ஒப்பாகிறது, அதே மாதிரியே இருக்கிறது, அதான், வேற ஒண்ணும் கிடையாது. உருட்டி போடுறது அப்படின்னு என்ன அர்த்தம்? பேச்சால் மருட்டி வெல்லுதல் அப்படின்னு அர்த்தம். பேச்சால் மருட்டி வெல்லுதல் அல்லது அழித்து விடுதல் அப்படின்னு அர்த்தம். எக்கச்சக்கம் அப்படின்னு என்ன அர்த்தம்? எசக்க பெசக்க மாட்டிக்கிறாத, எக்கச்சக்கமா பண்ணிடாத அப்படின்னா தாறுமாறு. எடாத வெடுப்பு அப்படின்னா தகாத செயல். இந்த மாதிரியான புது விதமான வேர்ட்ஸை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ எடாத வெடுப்பு அப்படின்னா தகாத செயல் அல்லது அரிய செயல். சரிங்களா? அடுத்து எடுத்த எடுப்புல அப்படிலாம் பேசிட முடியாதுப்பா அப்படின்னா உடனே, உன் இஷ்டத்துக்கு அப்பெல்லாம் உடனே எடுத்த எடுப்புல பண்ண முடியாதுப்பானா உடனே. எடுத்தபடி அப்படின்னா உடனே, முன் ஆயத்தமின்றி. எடுத்து சொல்லுதல் அப்படின்னா சிறப்பித்து சொல்லுதல் அப்படின்னு அர்த்தம். எடுத்து போடுறது அப்படின்னா என்ன அர்த்தம்? நீக்கிறது அல்லது திடுக்கிட செய்தல். சரிங்களா? எடுத்தெறிஞ்சு பேசாத அப்படின்னு சொன்னா அலட்சியம், அலட்சியம் பண்றது, மதிப்பின்றி நடத்துதல். எடுப்பெடுத்தல் அப்படின்னா அரியதை முயலுதல். சரிங்களா? எடுப்பார் கைப்பிள்ளை அப்படின்னா என்ன அர்த்தம்? யாரு சொன்னாலும் கேட்பான், அவன் எடுப்பார் கைப்பிள்ளை தானே, யாவருக்கும் வசப்படக்கூடியவன். எப்படின்னு பாருங்களேன், அவனுக்கு இன்னொரு பேரை பாருங்க, யாவருக்கும் வசப்படக்கூடியவன், சூதறியாதவன். இதெல்லாமே எடுப்பார் கைப்பிள்ளைக்குரியது. எட்டு கண் விட்டெறிதல் அப்படின்னா எங்கும் தன் அதிகாரத்தை செலுத்துதல். எட்டு கண்ணையும் விட்டு அங்கங்க எரிகிறதுனா எங்கும் தன் அதிகாரத்தை செலுத்துதல். இந்த மாதிரி புது வேர்ட்ஸ் எல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எட்டில் பத்து, எட்டுல பத்து அப்படின்னா இடையில இடையில, உடால உடால. எய்ப்பில் வைப்பு அப்படின்னா இளைத்த காலத்தில் உதவுவதற்காக எடுத்து வைக்கக்கூடிய பொருள் தான் என்னது அப்படின்னா எய்ப்பில் வைப்பு. எய்ப்பில் வைப்புனா இளைத்த காலத்தில் உதவுவதற்காக எடுத்து வைக்கக்கூடிய பொருள். அடுத்து எழுத்தை எண்ணி படிக்கிறது அப்படின்னா ஒண்ணு விடாம படிக்கிறது அப்படின்னு அர்த்தம். அடுத்து எல்லளவும் அப்படின்னா சின்ன, எல்லளவும் சந்தேகம் வந்துடக்கூடாதுன்னா சிறிதளவு. ஏக்கன் போக்கன் ஏக்கி போக்கினா ஒன்னத்துக்கும் உதவாதவன், அதாவது ஒண்ணுக்கும் உதவாதவன் அப்படின்னு அர்த்தம். ஏக்கி போக்கி இன்னுமே பேச்சு வழக்குல கூட கூப்பிடுற பழக்கங்கள் இருக்கு. ஏச்சு காட்டுறது அப்படின்னா பழிப்பை சுட்டி காட்டி பேசுதல். ஏச்சு காட்டுறது அப்படின்னா பழிப்பை சுட்டி காட்டி பேசுதல். இந்த அவங்க உன்னை அப்படி புரணி பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டி பேசுறது. ஏடா கூட ஏதாவது பண்ணிடாத அப்படின்னா தாறுமாறு. ஏட்டிக்கு போட்டி அப்படின்னா என்ன அர்த்தம்? வெதண்டாவாதம் பண்ணிட்டு இருக்காத அப்படின்னு அர்த்தம். இதுல நிறைய நம்ம கேள்விப்பட்ட வேர்டும் இருக்கும். ஏட்டு சொரக்கா அப்படின்னா அனுபவத்தோடு கூடிய கல்வி அறிவு. அதனை ஏட்டு சொரக்கா, ஒரு ஸ்லேட்ல சொரக்காயை வரைஞ்சு அதை எடுத்து சமைக்க முடியுமா? அது ஏட்டு சொரக்கா. அது கறிக்கு உதவாதுன்னா சமைக்க உதவாது. சரிங்களா? அப்ப அனுபவத்தோடு கூடாத ஒரு கல்வி அறிவு, அனுபவத்தோட இருந்தா மட்டும்தான் அந்த கல்வி அறிவுக்கு மதிப்பு. ஏட்டு படிப்பு அப்படின்னா உலக பழக்கம் இல்லாத ஒரு கல்வி அறிவு. சரிங்களா? ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்ததோம் என்றதையும் மறந்து விடாதேன்னு இருக்கும்ல. அடுத்து ஏனல் கோணல் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏனல் கோணல், ஏனல் கோணல்னா ஒழுங்கின்மை அப்படின்னு அர்த்தம். ஏனல் கோணல்னா ஒழுங்கின்மை. அடுத்து ஏனுக்கு கோன் அப்படின்னா எதிரிடையான பேச்சு. எதிரிடையான பேச்சு. ஏதும் கெட்டவன் அப்படின்னா பயனற்றவன். எதுக்கும் லாயக்கில்லாதவன், பயனற்றவன். ஏப்ப சாப்ப அப்படின்னா பயனற்றது. எய்ப்பு காட்டுறது அப்படின்னா நயவஞ்சகம் செய்தல். எய்ப்பு காட்டுதல் அப்படின்னா நயவஞ்சகம் செய்தல். சரிங்களா? அடுத்து ஏழை குறும்பு அப்படின்னா பேதை போல காட்டி செய்யும் குறும்பு. ஏற கட்டுறது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏற கட்டுறது அப்படின்னா உயர கட்டுதல், அடியோடு நிறுத்துதல் அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்து அதை தொடர்றதே கிடையாது, அதான் ஏற கட்டுதல். ஏற இறங்க பாக்குறது அப்படின்னா மேலும் கீழும் பாக்குறது. ஏற வாங்குதல் அப்படின்னா விலகி இருக்கிறது. ஏற வாங்குதல் அப்படின்னா விலகி இருக்கிறது. சரிங்களா? முழுவதும் விலைக்கு பெறுதல். அடுத்து ஏற்ற குறைச்சல் அப்படின்னா ஏற்றத்தாழ்ச்சி. ஏற்ற குறைச்சல், ஏற்றத்தாழ்ச்சினா உயர்வு தாழ்வு. அடுத்து ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறது பெருமை சிறுமை. ஏன் எண்ணுதல் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆபத்துக்கு உதவ வினாவுதல். ஏன் எண்ணுதல் அப்படின்னு கேக்குறாங்க. ஆபத்துக்கு உதவ வினாவுதல் ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட் இதெல்லாம். ஏன் எண்ணுதல் அப்படின்னா ஆபத்துக்கு உதவ வினாவுதல். ஏற்றத்தாழ்வுனா பெருமையும் சிறுமையும். ஏற்ற குறைச்சல் அப்படின்னா உயர்வும் தாழ்வும். ஏற வாங்குதல் அப்படின்னா விலகி இருக்கிறது. சரிங்களா? ஐது நொய்தாக. ஐது நொய்தாகனா மிகுந்த லேசாக அப்படின்னு அர்த்தம். இது ரொம்ப முக்கியமானது, ஏன்னா இதெல்லாம் நம்ம கேள்விப்படாத வேர்டு. அதனால ஒட்ட போடுதல் அப்படின்னா தன்னைத்தானே பட்டினி போட்டுக்கிறது. ஒட்ட போடுறது அப்படின்னா தன்னைத்தானே பட்டினி போடுதல். தன்னைத்தானே பட்டினி போடுதல். அடுத்து ஒட்டிக்கு ரெட்டி, 1க்கு 2 நம்ம கொடுக்க போறோம் அப்படின்றதான் இந்த 1க்கு 2 பங்கு. சரிங்களா? 1க்கு 2 பங்கு. அடுத்து ஒட்டி கொடுக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம்? உறுதி பண்ணி தருதல். ஒட்டி கொடுத்தல் அப்படின்னா உறுதி பண்ணி தருதல். ஒட்டு மொத்தம் அப்படின்னா என்ன அர்த்தம்? முழு மொத்தம். ஒட்டுவாரொட்டி அப்படின்னா தொற்று நோய் அப்படின்னு அர்த்தம். இன்னைக்கு நம்ம 2 பேஜ்ல இருக்கக்கூடிய அந்த மரபு தொடர் பார்த்திருக்கோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அடுத்து நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.